எல்லோருக்கும் வணக்கம். முதலில் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்று 300 subscribers ரீச்டு. இன்று 300 சந்தாதாரர்கள் எனது my YouTube சேனலுக்கு ஆதரவு அளித்துள்ளார்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் குறிப்பாக கடந்த 3 மாதங்களில் 78,889 வியூஸ் பார்வைகள் பார்க்கப்பட்டன. அதே போன்று 127 மணி நேரம் my YouTube சேனலில் பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் தேவையான ஜிஎஸ்டி அப்டேட்ஸ், ஜிஎஸ்டி மாற்றங்கள் மற்றும் ஐடிஆர் அப்டேட்ஸ், வருமான வரித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் ரயில் செய்திகள் ஆகியவற்றிற்கு அமோக வரவேற்பு அளித்துள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனது my YouTube சேனலில் ஆரம்பித்த புதிதில் ஆதரவு அளித்துள்ள அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஊக்கத்தை அளித்துள்ளீர்கள். அவற்றுக்கு தொடர்ந்து இதே போன்று ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், பட்டுக்கோட்டை முன்னேற்ற செய்திகள், பட்டுக்கோட்டைக்கு வரக்கூடிய நலத்திட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டிற்கு புதிதாக வரக்கூடிய ரயில் பற்றிய விவரங்கள், ரயில் செய்திகள், ஜிஎஸ்டி அப்டேட்ஸ், ஜிஎஸ்டினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ஜிஎஸ்டி சட்டத்தில் வணிகர்களுக்கு மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு என்னென்ன சலுகைகள், மாற்றங்கள் போன்றவற்றுக்கான உடனடியான தகவல்களை my YouTube channel மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் தொடர்ந்து இதில் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த 8 ஆண்டுகள் ஜிஎஸ்டியில் அதிகம் சம்பாதிக்கவில்லை என்றாலும் அதிகம் கற்றுக்கொண்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. வணிகர்களும் மாற்றத்துக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகருடைய வேலைகள் எளிமையாகும். இவற்றுக்கு ஜிஎஸ்டி அதிகாரிகள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு நினைவூட்டு கடிதம் அனுப்ப வேண்டும் என இந்த காணொலி கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து எனது காணொலி காணுங்கள். நன்றி, வணக்கம்.